இருக்கீங்க. உண்மையான விஷயம் தான். நேருக்கு நேர் பார்த்துருக்கீங்களா?
ஒரு நிமிஷம் இருங்க, இருடா இருடா. டேய் துண்டை கட்டுறா, அடிச்சிருவேன் பிரவீன், அடிச்சிருவேன் பிரவீன்.
ஓகே, ரெண்டாவது, போட்டிங் போகும்போது என் ஃப்ரெண்டு தண்ணியில விழுந்துட்டான், நான் தான் அவனை வந்து காப்பாத்தினேன் அப்படின்னு சொன்னது பொய். பொய்.
இங்க பாருங்க, உழைப்பாளர் தினத்தை அன்னைக்கு என் வீட்டுக்காரர் எவ்வளோ அழகா உழைச்சிட்டு இருக்காருன்னு பாருங்க எல்லாரும்.
ஓகே, மூணாவது, என் கெரியர்ல நான் இது வரைக்கும் நாற்பத்தி மூணு சீரியலும் பத்து படமும் பண்ணியிருக்கேன்னு சொன்னது பொய்.
எப்படி இருந்துச்சு?
பாருங்க மணி எத்தனை, இருங்க மணியை காட்டுறேன்.
வெரி குட். அண்ணா வயசு என்ன, இன்னும் சின்ன வயசுப்பா.
ஒன்பதே முக்கால் ஆகுது. சாப்பாடு இங்க ரெடி ஆகி இருக்குதுங்க, இன்னும் சாப்பிடல,
அடுத்தது, நான் பிறக்கும் போது
எந்திரிக்கல. நைட்டு ஏழு மணிக்கு படுத்தாரு, இன்னும் எந்திரிக்கல.
மேடம் பசிக்குதே.
இன்னைக்கு எனக்கு தூங்க விடுங்கடி, தூங்க விடுங்கடி ஒரு நாளைக்கு.
எந்திரிங்க. உழைப்பாளர் தினத்துக்கு உழைக்கணுமா, உழைச்சி கொண்டு வந்து
ஆமாம், வருஷம் ஃபுல்லாக தான் உழைக்கிறான், ஒரு நாளைக்கு தூங்க விட்றீங்களா?
இன்னைக்கு உழைச்சி கொண்டு வந்து காசு கொடுக்கறதான் வருஷம் முழுக்க வந்துகிட்டே இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், வருஷ பரப்புக்கும் அதே சொல்லுங்கள், பொங்கலுக்கு அதே சொல்லுங்கள், தீபாவளிக்கு அதே
அப்படிதானடா?
ஆமா ஆமா ஆமா,
சொல்லுங்கள்,
ஆ
அதேதாம்மா சொல்லியிருக்கான்.
எல்லாத்துக்கும் அதே சொல்லுங்கள்.
அதான்ப்பா
வருஷம் ஃபுல்லாக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி, இன்னைக்கு வந்து யாரோட டே? இன்னைக்கு
இன்னைக்கா
இன்னைக்கு எங்க அப்பாவோட டே.
உழைப்பாளிகளோட டே. இன்னைக்கு உழைக்கிறவங்க எல்லாருக்கும் உள்ள உழைப்பாளர் தினம்.
ம்
அப்பா தூங்குறாங்க, அது ஒரு உழைப்பு.
ம் வாயை கிழிச்சிருவேன்.
ம்
தூங்குறது உழைப்பா? தூங்குறதுக்கு யார் சம்பளம் தரா?
நான் தரேன்.
ஆ
இன்னைக்கு எனக்கு ரெஸ்ட்டு.
சரி, சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. ஏந்திரிங்க.
ம்
கையை உடச்சிருவேன், கையை உடச்சிருவேன். நீ என்ன ட்ரெஸ் போட்டியா இல்லையா? இன்னைக்கு என்னென்ன படம் டிவியில் சொல்லியிருக்காங்க?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
என்ன படம்?
இது கலைஞர் டிவில வந்து சிங்கப்பூர் செலன் போடுறாங்க. வைமா
வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிற லைவ் போடல.
வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டுருவேன்
ம்
அண்ணக்கு என்ன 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 நக்கே.
பாத்தியா? அதனால தான் உங்கள் ஃபோனில் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என் ஃபோன் ஸ்டோரேஜ் ஃபுல்லு, ஒன்றுமே இல்லை என் ஃபோனில்.
அப்படிதான் பண்ணுவேன். அப்படி பண்ணா
போய் என்ன
சாப்பிட்றீங்களா இல்லையா?
யூடியூப்ல போட முடியாது.
இப்போ சாப்பாடு செஞ்சு ஒரு மணி நேரம் ஆகுது.
என்ன தடவை போ.
ஒரு மணி நேரம் ஆயிடுச்சாமா?
ஆமாம், ஆறி போயிடுச்சு, எனக்கு தெரியாது.
சூரி பிடிச்சா
தயிர் சாதம் தயிர் சாதம்னு சொன்னீங்க. தயிர் சாதம் சூடாக இருந்த போய் சாப்பிட்ருந்துருக்கலாம், அது சில்லுன்னு போயிடுச்சு.
ஏ மன்னர் மன்னர் மைமல்லாம் வந்தாங்க.
மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடு? என்னங்க மத்தியானத்துக்கு?
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணியா?
ஆமா, மீன் பிரியாணி.
என்ன ஆமாம், மீன் பிரியாணியா? யார் செய்ய போகிறீங்க?
நீ பண்ணு பண்ணு, நீ என்ன வேணாலும் சில்மிஷம் பண்ணு. உங்க டீச்சர்லாம் பார்ப்பாங்க, உங்க டீச்சர் தீபா டீச்சர் பார்ப்பாங்க.
உஸ்தாலா உஸ்தாஃபுல்லா லேலா லேலா உஸ்தாலா உஸ்தாஃபுல்லா லேலா ஏ லேலா.
வா, நீ பண்ணுடி, நீ பண்ணுடி, நீ பண்ணுடி. ஐஸ் வாட்டர் தூங்கி ஏஞ்சோன்னே யாராவது ஐஸ் வாட்டர் குடிப்பாங்களா?
நம்ம அப்பா குடிக்கிறாங்கோ.
இல்லை நிஜமா கேட்குறேன், தூங்கி ஏஞ்சி யாராவது ஐஸ் வாட்டர் குடிப்பாங்களா? ஆ, இது என்ன பழக்கம்? இது யாரு கற்றுக் கொடுத்த பழக்கம்?
இதுவா நம்ம ஆத்தாமோ.
என்னடா இது? மூட்டை பாரு, மூடு வச்சிருக்கா.
சரி, ஓகே, பாய். நாங்கள் சாப்பிட போகிறோம், அப்புறம் பேசுகிறோம்.
Okay, days, bye bye.
bye.